பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வந்து மூணு ஸ்பூன் கிட்ட நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்க போகிறோம். அதையும் போட்டாச்சு காஞ்ச எண்ணெயில். இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருகு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம என்ன சேர்க்குறோன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஒரு கப்புக்கு நான் வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குட்டி பாவக்காய் வாங்கியிருக்கேன், நாட்டு பாவக்காய். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ பாவக்காய் கிட்ட வாங்கியிருக்கேன். அதையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குற மாதிரி பாவக்காவும் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பாவக்காய் இது வந்து எண்ணெயிலேயே வந்து உங்களுக்கு நல்லா வந்து வதங்கியிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காய் வந்து நல்லா வதங்குனதுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ சின்னதாக வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து கரையிற மாதிரி நல்லா வந்து இதை வந்து சிம்லே வச்சு வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் பாவக்காவோட கத்திரிக்காய் வந்து நல்லா கலந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் கில் குள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றிட்டு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ அந்த பாவக்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு கா கப்பு மெஷரிங் கப்பில் உள்ள பொரிகடலையை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிட்ட ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட அந்த பொரிகடலையோட பொடியை வந்து போட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட போகிறேன். சிம்லே வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாவக்காயில் வந்து கசப்பு தட்டாது பொரிகடலை போட்ட உடனேயும். பாவக்காய் பொரியல் ரெடி.